Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி அவர்கள் நேற்று தமிழகம் வந்திருந்தாரு. வந்தவரு நாங்க தான் ரயில்வே துறையவே கட்டி காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணாரு. ஓபன் பண்ண அன்னைக்கே பிரிட்ஜ் செங்குத்தா நின்னுச்சு. இந்த அளவுக்கு தான் அவங்க பராமரிக்கிறாங்களா, இல்ல உண்மையிலேயே அந்த அளவுக்கு செலவு பண்றாங்களா? உண்மை நிலவரம் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம காங்கிரஸை விட நாங்க 3 மடங்கு நிதி கொடுக்குறோம் அப்படி இருந்தா இங்க இருக்க தலைவர்கள் அழுகுறாங்க அப்படின்னு. உண்மையில அழுகிறது யாரு? இங்க இருக்க முதல்வரா இல்ல நம்ம மோடி அவர்களா?
இப்ப அண்மையில நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் நிறைவு பெற்றது. நாடாளுமன்றத்தினுடைய காட்சிகளை மக்கள் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. யாரிடமிருந்தும் எந்த செய்தியும் நீங்கள் இன்றைக்கு இருக்கிற ஊடக உலகில மறைக்கவே முடியாது. நாடாளுமன்றத்தில் யார் அழுதார்கள், யார் அழ வைத்தார்கள்ங்கிற காட்சியை நாம பார்த்தோம். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுந்து நின்றாலே கதறி துடிக்கிற, கண்ணீர் வடிக்கிற காட்சிகளை பாரதிய ஜனதா தரப்பிலிருந்து நாம் பார்த்து கொண்டேதான் இருந்தோம். இப்ப யாரு கண்ணீர் வடிக்கிறாங்கிறதே அல்ல. மோடி ஒரு பயணத்தை மேற்கொண்டு விட்டு சென்றிருக்கிறார். அந்த மேடையிலே அவர் பேசி இருக்கிறார். அதாவது நீங்க வந்து பொய்யை விட பேராபத்தானது பாதி உண்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான செய்தியைத்தான் இப்போது மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். முதல்ல அவர் சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தை விட 3 மடங்கு கூடுதலாக நிதி ஒதுக்கி இருக்கிறோம்ன்றார்ல, அதுவே முதல்ல பொய். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. நிதி ஒதுக்குனாங்க, நிதி வந்து சேர்ந்துச்சா? தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக ஒன்றிய அமைச்சரவையில இருக்கிறாரு அண்ணன் மரியாதைக்குரிய எல் முருகன் அவர்கள். 2 நாளைக்கு முன்னாடி நீங்க திடீர்னு ஊடகங்கள்ல பாத்தீங்கன்னா, அண்ணன் எல் முருகன் வந்து பேரிடர் நிதியை வழங்கியமைக்காக பாரத பிரதமர் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் சார்பில் நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னு ஒரு விளம்பரத்தை கொடுக்குறாரு. அது எல்லாத்துலயும் செய்தியாகுது, அறிக்கையாகி அது எல்லா இடத்துலயும் செய்தியாகுது. பேரிடர் எப்ப சார் வந்தது அப்படின்னு நீங்க அண்ணன் எல் முருகன் கேட்டா, அண்ணன் எல் முருகன் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவாரு, இல்லைங்க சென்னையில மழை வெள்ளம் எல்லாம் வந்துச்சு இல்லையா, அதுதானே பேரிடர், அந்த பேரிடருக்கு தானே நிதி கேட்டாங்கன்னு. நீங்க வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு 7 மாசம் ஆச்சு, 7 மாதத்துக்கு பிறகு நிதி கொடுத்திருக்கீங்க. அதுவும் கேட்ட தொகை எவ்வளவு? ஒரு ரேஷன் அட்டைதாரருக்கு 5000 ரூபாய் மேனி எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் நிவாரண தொகை வழங்கப்பட்டுருச்சு. அதன் பிறகு நீங்க வந்து இத்தனை நாட்கள் கழித்து கொடுத்தீங்களா, அந்த 5000 ரூபாய் நிவாரணம் கொடுத்தாங்கல்ல, அந்த தொகையாவது நீங்க கொடுத்திருக்க வேணாமா? வெள்ள மீட்பு பணிகள்ல ஈடுபட்ட தொகையை வேண்டாம். அது வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல வந்து நடந்த குளறுபடி அதெல்லாம் நீங்க வந்து பல குற்றச்சாட்டுகளை கடந்த காலத்துல வச்சீங்க, அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம், அது வேறு. ஆனா அப்படியே உங்களுடைய இதுபடியே இருக்கட்டுமே, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல குளறுபடி நடந்துதான் அந்த வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அதனால நீங்க தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஃபைனா கூட வச்சுக்கோங்க. ஆனா வெள்ள நிவாரணத்துக்காக கொடுத்த தொகையவாவது கொடுத்தீங்களான்னு கேட்டா அதுவும் கொடுக்கல. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப சொல்றாங்கல்ல, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒதுக்கியதை விட நாங்க வந்து 3 மடங்கு கூடுதலாக ஒதுக்கி இருக்கிறோம்னு. உண்மையிலேயே பிரதமருக்கு அறிவு இருக்கா இல்ல அறிவு இல்லாம தான் பேசுறாரான்றது இப்ப சந்தேகமா இருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பெட்ரோல் எவ்வளவு வித்துது, இப்ப நீங்க பெட்ரோல் எவ்வளவுக்கு விற்கிறீங்க? ஒண்ணு, அன்றாட மக்கள் பயன்படுத்தக்கூடிய, இல்லத்தரசிகள் பயன்படுத்தக்கூடிய பாம் ஆயில இருந்து பருப்பு வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எவ்வளவு வித்துது, இன்னைக்கு எவ்வளவு விக்கு? அப்போ விலைவாசியினுடைய உயர்வு இருக்குல்ல, அது வந்து 4 மடங்கு 5 மடங்கு கூடியிருக்கு. 50 ரூபாய் வித்த துவரம் பருப்பினுடைய விலை இன்னைக்கு எவ்வளவு வித்துட்டு இருக்குன்னா 270 ரூபாய் வித்துக்கிட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் நீங்க எப்படி கம்பேர் பண்ணணும்னு கேட்டா, நீங்க வந்து எப்படி வந்து நிதி ஒதுக்கியதை வந்து ஒப்பிட்டு பேசுறீங்களோ, அப்ப இந்த விலைவாசி உயர்வையும் நீங்க தானே பொறுப்பேற்கணும். இப்ப விலைவாசி மட்டும் ஏறும், ஆனா நீங்க நிதியை வந்து உயர்த்தி தரமாட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதே நிதியை தருவீங்கன்னு சொன்னா, அன்னைக்கு இந்தியாவினுடைய சந்தை மதிப்பு, ரூபாயினுடைய சந்தை மதிப்பு எவ்வளவாக இருந்தது? இன்னைக்கு அந்த ஸ்ட்ராங் வேல்யூ இந்தியன் ருபீஸ்க்கு இருக்கா? அது அந்த வீழ்ச்சிக்கு யார் காரணம்? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு அதல பாதாளத்துல போய் கிடக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு எவ்வளவு இருந்தது? பெட்ரோல் நீங்க உருவாக்குவதற்கு கச்சா எண்ணெய் பீப்பா எவ்வளவுக்கு வாங்குனாங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துல? இப்ப நீங்க எவ்வளவுக்கு வாங்குறீங்க? அவங்க வாங்கி அந்த வரி எல்லாவற்றையும் செலுத்தியது போக எவ்வளவு மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுத்தாங்க? இப்ப நீங்க வரியை உயர்த்திக்கிட்டே 47% வரியை உயர்த்தி இருக்கிறீங்க. இப்போ அதையெல்லாம் நீங்க எந்த கணக்குல சேர்க்கிறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. சரி, அப்படியே விட்டுருவோம். நம்ம ரொம்ப யதார்த்தமா ஒரு கேள்வியை மோடியை நோக்கி வைக்க வேண்டியிருக்கு. சரி சார், நீங்க சொல்றீங்கல்ல காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுத்த நிதியை விட 3 மடங்கு அதிகமா நிதி கொடுத்தீங்க. நீங்க ஒன்னும் சும்மா கொடுக்கல, நீங்க ஒன்னும் இலவசமா கொடுக்கல. நாங்க இங்கிருந்து ஜிஎஸ்டியை அதை விட 32 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கோம். எத்தனை மடங்கு அதிகமா கொடுத்திருக்கோம்? 32 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கோம். அப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கொடுத்த நிதியே நீங்க கொடுக்கணும்னு சொன்னா நாங்க 32 மடங்கு கூடுதலா கொடுத்த நிதியை எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க. ஏன் எங்க நிதியை நீங்க வாங்கிக்கிறீங்க, எங்க வரியை நீங்க ஏன் வாங்கிக்கிறீங்க? அப்ப இது வந்து ஒரு பொருந்தாத வாதம்ங்கிறது ரொம்ப தெளிவா போச்சா? ஒண்ணு. இன்னொன்று, நீங்க வந்து நான் வந்து திட்டங்களை அமல்படுத்தி இருக்கிறோம் பாத்தீங்களா, நாங்க வந்து ரயில்வே திட்டங்களை கொடுத்திருக்கிறோம்னு அதுலயுமே பொய் சொல்றேன். நீங்க 2024 நாடாளுமன்றத்தினுடைய ரயில்வே பட்ஜெட் மீதான உரையில மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் எழுந்து ஒரு கேள்வியை எழுப்பினாரு. என்ன எழுப்பினாருன்னா, நீங்க 2019 ஒரு அறிவிப்பு வெளியிட்டீங்க ரயில் திட்டங்களை மேம்படுத்துவதற்காக தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா தென் தமிழகத்துக்காக நீங்க சொன்னீங்க. 2019க்கு பிறகு இப்ப 2024 வந்துருச்சு, அந்த ஆட்சி காலம் முடிஞ்சு உங்களுடைய ஆட்சி அடுத்த ஆட்சியும் மலர்ந்துருச்சு, இன்னமும் அந்த திட்டம் அப்படியே இருக்கிறதே, ஒதுக்கிய தொகை அப்படியே இருக்கிறதே, அந்த தொகை இன்னும் வந்து சேரலையே, பணிகள் இன்னும் துவங்கலையேன்னு கேட்டதுக்கு ரயில்வே அமைச்சர் பதிலே சொல்லல. மாறா இன்னொன்னு என்ன தெரியுமா செஞ்சாங்க, உத்தரப்பிரதேசத்துல 2023க்கு பட்ஜெட் போட்டாங்க. 2023க்கு ரயில்வே தண்டவாளங்களை மேம்படுத்துவதற்கு புனரமைப்பதற்கு 2500 கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க. அடுத்த பட்ஜெட் கூட்டத்தோட, ரயில்வே பட்ஜெட் கூட்டத்தோட 2024 வரும்போது ரயில்வே அமைச்சர் பெருமை மிகு சாதனைங்கிற பட்டியல்ல சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே ஒதுக்கின நிதியை விட 1800 கோடி ரூபாய் கூடுதலாக ஒதுக்கப்பட்டு அந்த பணி நிறைவு பெற்றிருக்கின்ற. அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல வந்து ஓராண்டுல நீங்க பணியை நிறைவு செய்திருங்க. தமிழ்நாட்டுக்கு அறிவிச்ச திட்டம் இது வரைக்கும் செயல்பாட்டுக்கு வரல. அப்ப உங்களுடைய அறிவிப்பு என்பது அறிவிப்பாகவே இருக்கு ஒரு பக்கம். இன்னொன்று, ஒண்ணுமே செய்யலையான்னு கேட்டா செஞ்சிருக்காங்க. ஒன்றிய அரசின் சார்பில் ரயில்கள் புதிதாக இயக்குகிற அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதுல ஒன்றிய அரசுக்கு நம்ம மேல அக்கறையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, வருமான நோக்கம் தான். நம்ம இப்ப கும்பமேளாவை பார்த்தோம், புதிய ரயில்கள் இயக்குனாங்க.
ஆமா.
என்ன பண்ணா வடநாட்டுக்காரன் ரயிலை அடிச்சு உடைச்சு சீட்டெல்லாம் கிழிச்சு போட்டு டிக்கெட் இல்லாம ஏறி வித்தவுட்ல போனா. நீங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒரு வித்தவுட்ல போற தமிழனை காட்டுங்களேன். வட மாநிலத்துக்கு எத்தனை ட்ரெயின் போகுது? டெல்லிக்கு அன்றாடம் ட்ரெயின் போகுது இல்ல? எத்தனை ஊர்களுக்கு ட்ரெயின் போகுது?
ஆமா.
போற ட்ரெயின்கள்ல ஏறி ஏதாவது ஒரு தமிழன் டிக்கெட் எடுக்காம போறானா? அப்போ நீங்க வந்து நாங்க தமிழனை எப்படி உயர்த்தி இருக்கிறோம்னு சொன்னா, தமிழ்நாட்டு மக்களை எப்படி கற்பிச்சிருக்கிறோம்னு சொன்னா, டிக்கெட் எடுக்காம போகக்கூடாதுன்னு கற்பிச்சிருக்கோம். பொது வாகனங்களை பயன்படுத்துகிற போது, பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிற போது அதுக்கு சேதம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நாங்க கற்பிச்சிருக்கிறோம். இன்னொன்று, நீ வந்து நல்ல வசதியான ட்ரெயின்ல போ, ஃபர்ஸ்ட் டயர் ஏசி புக் பண்ணிக்கிட்டு போ அப்படின்ற அந்த ஒரு தரத்தை இங்க இருக்கிற மக்களுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கிறோம். இப்ப இந்த வேலையெல்லாம் நாங்க செய்ததுனால எங்கள்கிட்ட இருந்து நீங்க ரயில்வே திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலமாக கூடுதலான வருமானத்தை ரயில்வே துறையில் ஈட்ட முடியுது. வடநாட்டுல இதை ஈட்ட முடியல. வடநாட்டுல லாஸ்ல போகுது ட்ரெயின். இப்ப இதுக்கு நாங்க வந்து உங்களுக்கு கப்பம் கட்டி இருக்கிறோமா, இல்ல நீங்க எங்களுக்கு திட்டத்தை கொடுத்திருக்கிறீங்களா? அப்ப எங்களால் நீங்க பயனடைஞ்சதுனாலதானே அந்த திட்டங்களை, புதிய ரயில் திட்டங்களை நீங்க செயல்படுத்தி இருக்கிறீங்க. இப்ப இதெல்லாம் அவர் என்ன செய்யறாருன்னா, நம்மள்ட்ட இருந்து நம்மளுடைய பணத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு கொடுத்த சேவைகளுக்கு உரிமை கோர்றாரு, ஏதோ பிச்சை போட்டதை போல சொல்றாரு. இன்னொரு விஷயம், பிரதமருக்கு உண்மையிலேயே மானம் சூடு சொரணை என்று ஏதாவது ஒன்று இருந்தாலும் இதற்கு நிச்சயமாக பிரதமர் பதில் சொல்லணும். பேரு வைப்பாங்க, ஆனா சோறு வைக்க மாட்டாங்க. என்ன பேர் வைப்பாங்கன்னா, பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் பேரு. எவ்வளவோட நிதின்னு கேட்டா 2021 வரைக்கும் 50,000 ரூபாய் நிதி. அது அதுக்கப்புறம் 2021க்கு பிறகு பல மாநிலங்கள்ல கோரிக்கை வந்ததற்கு பிறகு 25,000 ரூபாய் உயர்த்திட்டாங்க. இப்ப எவ்வளவுடா கொடுக்குறாங்கன்னு கேட்டா 75,000 ரூபாய் கொடுக்குறாங்க. 75,000 ரூபாயில கான்கிரீட் வீடு கட்ட முடியுமா? செங்கல் விலை என்ன விக்குது? சிமெண்டோட விலை என்னவா இருக்கு? கம்பியினுடைய விலை என்னவா இருக்கு? அப்போ அந்த திட்டத்துக்கு எவ்வளவு செயல்பாட்டு தொகைன்னு கேட்டா தமிழ்நாடு அரசு வரையறுத்திருக்கு 3,25,000 ரூபாய் செயல்பாட்டு தொகை கான்கிரீட் வீடு கட்டி தருவதற்கு. அதன் மூலமாக 800 வீடுகள் கட்டித்தரப்படுகிறது ஆண்டொன்றுக்கு. அந்த 800 வீடுகளுக்கு 75,000 போக மீதி இருக்கிற தொகையை யாரு செலுத்துறது? 2.5 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்ல, அது யாரு செலுத்துறான்னு பார்த்தா தமிழ்நாடு அரசு செலுத்துது.
தமிழ்நாடு அரசு.
அந்த இடம் யாரோட இடம்? தமிழ்நாடு அரசினுடைய இடம். பல இடங்கள்ல தமிழ்நாடு அரசு இடம் கொடுக்குது.
தமிழ்நாடு அரசு. ஆமா.
சில இடங்கள்ல தான் பயனீட்டாளர்களுக்கு அந்த இடம் இருந்ததுன்னா வீடு கட்டி கொடுக்குற திட்டம்.
அவங்க சொந்த இடம்.
இது ரெண்டு மாதிரியா செயல்படுத்துறாங்க.
கட்டிக்கிறாங்க.
அப்போ எல்லாம் சேர்த்து இன் அண்ட் அவுட்டா ஒரு 5 லட்சம் ரூபாய் வச்சுக்கோங்களேன். 5 லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டினுடைய பணம், தமிழ்நாடு செலவு செய்யும். ஆனா பேரு யாருடைய பேரு? பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேரு. இது பத்தி வாய் திறப்பாரா மோடி? இது பத்தி பதில் சொல்வதற்கு தயாரா இருக்கிறாரா மோடி?
அவரு எல்லா மாடல்லையுமே எல்லாத்துலயுமே இதே மாடல் தானே சார் ஃபாலோ பண்ணுவாரு. இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துக்கும் அதே தானே. நம்ம வந்து இவ்வளவு அமௌண்ட் கொடுப்போம், ஆனா லேபிள் அவங்களுதான் இருக்கும். இப்ப வீடு நீங்க சொல்றதை பார்த்தா நம்ம நம்ம நிதி நம்ம இடம், ஆனா பேர் அவங்களுதான் இருக்கு. சோ பேர் வாங்குறது மட்டும் தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்றாரு.
ஆமா, அதுல இன்னொன்னு முக்கியமா என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவினுடைய, இது ஒண்ணுதான் அவர் சொன்ன உண்மை. அவர் சொன்னதிலேயே முழுக்க முழுக்க 100 விழுக்காடு உண்மை எதுன்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவினுடைய வளர்ச்சின்னு சொன்னார் பாருங்க, அதுதான் யதார்த்தமான உண்மை. அப்ப நீங்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில கூடுதல் அக்கறை செலுத்தணும்ல. முடிஞ்சிச்சு இல்ல நிதி ஆண்டு, அந்த நிதி ஆண்டுல பட்ஜெட் போட்டாங்கல்ல, அந்த பட்ஜெட்ல ஒதுக்குன தொகை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தொகை ஒதுக்கி இருப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் ஒதுக்கியதுல 32 விழுக்காடு தான் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி இருக்காங்க. அதிலும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய திட்டங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்ட அறிவிப்புகள், அதற்கு தர வேண்டிய நிலுவைத் தொகை இருக்குல்ல, அதுதான் 28%. அப்ப புதுசா எவ்வளவு நிதி கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தா மற்ற மாநிலங்களை ஒப்பீட்டு அளவுல பார்க்கும்போது வெறும் 4% நிதி தான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க. நொய்டா ப்ராஜெக்டுக்கு தனியா நிதி, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு தனியா நிதி, உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு தனியா நிதி, இப்படி வந்து பல பட்டியல்கள் போட்டு உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு மட்டுமே கூடுதலான நிதியை ஒதுக்குற இந்த பிரதமர் தான் தமிழ்நாட்டுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கியிருக்கோம்னு சொல்றாரு. அப்ப நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்க? ஏன் அதை பத்தி பேசுறதுக்கு மறுக்கிறீங்க? உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, உத்தரப்பிரதேசம் பின்தங்கி இருக்கு, எல்லாரையும் சீரான வளர்ச்சிக்கு கொண்டு போகணும். எத்தனை வருஷமா சீரான வளர்ச்சிக்கு கொண்டு போவீங்க? 67ல இருந்து இதுதானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, 74 திட்டங்கள்ல இருந்து இதே தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப சீரான வளர்ச்சிக்கு இன்னமும் வரலன்னா அதுக்கு காரணம் நாங்களா அவங்களா? நாங்க சீரான வளர்ச்சியை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா எங்களுடைய தொலைநோக்கு திட்டங்களா அவங்களோட தொலைநோக்கு திட்டங்களா? இன்னும் இன்னும் கட்டமைப்புகளை பலப்படுத்திக்கிட்டே போற எங்களுக்கு நீங்க நிதி தந்து நீங்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தான் இந்தியாவினுடைய வளர்ச்சின்னு சொல்றத நாங்க இன்னும் மேம்படுத்துவதற்கு எங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணுமா இல்ல அவங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கணுமான்றத மோடியினுடைய முடிவுக்கே விட்டு விடுவோம். மொத்தத்தில் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து எதை பேசுவது என்று தெரியாமல் சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மோடி அவர்கள் ஒரு புறம் இருந்தாலும் இப்ப அண்ணாமலை அவர்கள் ஒரு பரபரப்பா ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதாவது முதல்வர் வந்து ரிசீவ் பண்ணோம் இருந்து மோடி அவர்கள் வராரு, அதாவது பிரதமர் வராரு, அவரை ரிசீவ் பண்ணாம சென்னையோட சூடு தாங்காம அவர் வந்து நீலகிரிக்கு போயிட்டாரு. ஆனா முதல்வர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இதை பத்தி நாங்க ஏற்கனவே அவருக்கு தெரிவிச்சிட்டோம். தமிழக அரசு சார்பா தென்னரசு நம்மளோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அங்க போய் மோடி அவர்களை சந்திச்சு நினைவு பரிசு கொடுக்குறாரு. 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிளான் பண்ணி நம்ம முதல்வர் அவர்கள் நலத்திட்டங்களை கொடுக்க போறாரு. இப்போ மோடியா அமைதியா இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் கொடுக்குற பில்டப் அதிகமா இருக்கே சார். இந்த மாதிரி குளிர்காக நீலகிரிக்கு போயிருக்காருன்னு தமிழக முதல்வரை பார்த்து இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, இது எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது அண்ணாமலை வந்து எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலையில இருக்காரு. யதார்த்தமான ஒரு உண்மை என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரனுக்கு ஸ்டேஜில் சீட்டு போட்டாங்க, அண்ணாமலைக்கு ஸ்டேஜில் சீட்டு போடல. அதுக்கு ஒரு பெரிய அரிய விளக்கத்தை கொடுத்தாரு அண்ணாமலை. என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், நான் எந்த பொறுப்புலையுமே இல்லை, எனக்கு எப்படி சீட்டு கொடுப்பாங்க, அது அரசினுடைய விழா, அது அரசினுடைய விழான்னாரு.
இல்ல. ஆமா,
மேம்போக்கா பாக்குறதுக்கு வந்து அவர் சொன்ன பதில் வந்து ரொம்ப சரியா இருக்கே அப்படின்னு தோணும்.
சரியா இருக்க மாதிரி இருக்கும். ஆமா.
ஆமா, சரியா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா நீங்க வந்து புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினர் அவரு. திருநெல்வேலியில மாவட்டத்துக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு கேட்டா எந்த தொடர்பும் இல்லை. ஆனா அவரை மேடையில ஏத்திக்கிறாங்க. அப்ப மேடையில ஏன் ஏத்துறாங்க அப்படின்னா, இவர் தான் அடுத்த மாநில தலைவர்னு. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, மேடையில யாரை ஏத்தணும்? முதலமைச்சர் நிகழ்ச்சி, பிரதமர் நிகழ்ச்சி அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணும் சாதாரணமா காலையில முடிவு பண்ணி உடனே நிகழ்ச்சி தொகுப்பாளரை கூப்பிட்டு ஒரு சேரை போடுங்க, இவரை கூப்பிடுங்க, மேடையில உட்கார வைங்கன்றதெல்லாம் இல்லை. இதெல்லாம் புரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்றாங்க. அப்ப புரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணி யார் யார் ஸ்டேஜ்ல இருக்க போறாங்க அப்படிங்கிறத பிரதமர் அலுவலகத்துக்கு தெரிவிக்கிறாங்க.
ஆமா,
பிரதமர் பயண திட்டத்துல குறிப்பிடுறாங்க. புரோட்டோகால்ஸ் இருக்கு. இதுக்கான ஏற்பாடுகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நிறைவு பெறும். அப்போ கடைசி நாள் வரைக்கும் இவர் வந்து நயினார் நாகேந்திரன் பங்கு பெறுறாருங்கிற தகவல் கூட எந்த ஊடகங்கள்லயும் வெளியாகல.
வெளியே வரல. ஆமா,
நேத்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா நாளேடுகள்லயும் முழு பக்கம் விளம்பரம். யாருடைய பேர் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மரியாதைக்குரிய அண்ணன் நவாஸ் கனியினுடைய பேர் இருக்கு, அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அண்ணன் ராஜா கண்ணப்பன் பேர் இருக்கு, அந்த தொகுதியினுடைய அமைச்சர்னு. கலந்து கொள்கிற தங்கம் தென்னரசு அண்ணனுடைய பேர் இருக்கு, அண்ணன் எல் முருகன் அவர்களுடைய பேர் இருக்கு, தமிழ்நாட்டினுடைய தமிழர்களின் சார்பில் ஒன்றிய அரசில் கோலோச்சி கொண்டிருக்கிற அண்ணனுடைய பேர் அதுல இடம்பெற்றிருக்கு. இந்த நிகழ்ச்சி நிரல் தான் எல்லா பத்திரிகைகளையும் வருது. ஆனா எந்த இடத்துலையும் நயினார் நாகேந்திரனுடைய பேர் இல்லை. திடீரென காலையிலிருந்து பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு தகவல் வருது, நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு சீட்டை போட்டுருங்க, அவரை மேடையில உட்கார வைங்கன்னு சொல்லி. இது வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு அண்ணாமலைக்கு. அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு, நாம மாநில தலைவரா இருக்கும்போது திடீர்னு இவரை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க, நாம அமித்ஷாவை பார்க்க போனா அமித்ஷா நம்மளை சந்திக்க மாட்டேன்றாரு, டெல்லியில நம்மளுடைய ஆட்டம் க்ளோஸ் ஆயிடுச்சு, ஆனா குறைஞ்சபட்சம் தமிழ்நாட்டு அரசியல்ல தாம் ஒரு பெரிய தலைவருங்கிறத காமிச்சுக்கிட்டே இருக்கிறோம் பாஜகவுல, அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த மேடையும் கடைசியா நம்ம பயன்படுத்திடலாம்னு நினைச்சா, ஆனா அதுல தூக்கி மண்ணை போட்டாங்களேன்னு சொல்லி இப்ப யார் மீது விமர்சனம் வைக்கிறதுன்னு தெரியல. லைம் லைட்ல எதையாவது ஒண்ணு செஞ்சு நான் ஏதாவது இன்றைக்கு இருக்கிறேன் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல, நான் ஒண்ணும் பட்டு போயிடல கெட்டு போயிடல அப்படின்னு காட்டுறதுக்காக முதலமைச்சர் மீது ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. அந்த விமர்சனமும் எப்படிப்பட்ட விமர்சனமா இருக்குன்னா, ஜனவரி மாதம் 8ஆம் தேதியே பயண திட்டங்கள் வகுக்கப்படுது முதலமைச்சருக்கு. அந்த பயண திட்டமும் எப்படி வகுக்கப்படுது அப்படின்னு சொன்னா, ஏறக்குறைய ஜனவரி மாதமே வகுக்கப்பட்டு முதலமைச்சரினுடைய மே மாத நிகழ்வு வரைக்கும் முன்னர் அட்டவணை போடுறாங்க. அப்ப திடீரென பிரதமர் அலுவலகத்திலிருந்து இந்த தகவல் தலைமைச் செயலாளருக்கு வருது. அப்ப தலைமைச் செயலாளர் மூலமா முதலமைச்சர் முறைப்படி இந்த தகவலை மார்ச் மாதம் 18ஆம் தேதியே பிரதமர் அலுவலகத்துக்கு தெரிவிக்கிறார். பிரதமர் அலுவலகத்தின் சார்பில் மார்ச் மாசம் 23ஆம் தேதி மீண்டும் ஒரு பதில் அனுப்புறாங்க, தமிழ்நாடு அரசு சார்பில் பங்கேற்பவர்களுடைய பட்டியல் அனுப்பணும்னு சொல்லி.
தெரியப்படுத்த
அதன் பிறகு மார்ச் மாதம் 27ஆம் தேதி மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கடிதத்தை எழுதுறாரு தலைமைச் செயலாளர் வாயிலாக. என்ன சொல்லி எழுதுறாருன்னா, தமிழ்நாடு சார்பில் நிதியமைச்சர் பங்கேற்கிறாரு, எந்த இடத்துல அந்த நிகழ்வு நடக்குதோ அந்த நிகழ்வு நடக்கிற மாவட்டத்துக்கான பொறுப்பு அமைச்சர், புரோட்டோகால் மினிஸ்டர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அந்த மினிஸ்டரும் பங்கேற்கிறாரு அப்படிங்கிற தகவலை சொன்ன பிறகுதான் நீங்க வாங்கி பாருங்க, பிரதமர் அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிற செய்தி குறிப்புல முதலமைச்சருடைய பேர் இல்ல. முதலமைச்சருடைய பேர் எதுல இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா, முதலமைச்சர் என்கிற புரோட்டோகால் லிஸ்ட்ல தான் இருக்கே தவிர பங்கேற்கிற நிகழ்ச்சி நிரல்ல முதலமைச்சருடைய பேரு இல்ல.
முதலமைச்சருடைய பேரை ஏன் போடலன்னு மோடி யாரை போய் கேட்க, அண்ணாமலை யாரை போய் கேட்கணும்? மோடியை போய் கேட்கணும், பிரதமர் அலுவலகத்தை போய் கேட்கணும்.
கண்டிப்பா.
ஏங்க இல்லைன்னு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி முதலமைச்சர் என்பவர் பிரதமர் தமிழ்நாட்டுக்குள்ள காலடி எடுத்து வைத்து விட்டாலே கிடுகிடுன்னு ஐயா சொல்லுங்கய்யான்னு போய் காலில் விழுகிற முதலமைச்சர் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த முதலமைச்சர் அப்படிப்பட்ட முதலமைச்சர் அல்ல. இந்த நிகழ்வு ஒன்றும் அவ்வளவு முக்கியமான நிகழ்வும் அல்ல. நீங்க முன்பே குறிப்பிட்டதை போல தூக்காத லிப்டுக்கு நீங்க ஒரு திறப்பு விழா நடத்தி, ஓடாத ரயிலுக்கு நீங்க ஒரு புதிய பாதை அமைச்சு, திறக்காத தண்டவாளத்துக்கு நீங்க வந்து திடீரென ஒரு பச்சை கொடி காட்டுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த நிகழ்வு முக்கியமான நிகழ்வு அல்ல. இந்த நிகழ்வுல பங்கேற்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இன்னொரு விஷயத்த அண்ணாமலை புரிஞ்சுக்கணும். ஒருவேளை முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டார், இப்படி வச்சுக்குவோமே நம்ம, முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டார், என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறேன். என்ன தப்பு இருக்கு? முதலமைச்சர் பிரதமரினுடைய நிகழ்ச்சியில கட்டாயம் இருக்கணும்னு ஏதாவது சட்ட விதி இருக்கா? ஏதாவது சட்ட விதி இருக்கா? இதுக்கு முன்பு அப்படி ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? எத்தனையோ நிகழ்ச்சிகளை மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற போது புறக்கணித்திருக்கிறார் ஜெயலலிதா அம்மையார். எத்தனையோ நிகழ்வுகளை வாஜ்பாய் பிரதமராக இருக்கிற போது புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது நிகழ்ச்சிகள் எல்லாம். அதெல்லாம் ஒண்ணு கட்டாயம் கிடையாது, வந்தாக வேணும்ன்ற எந்த சடங்குகளும் கிடையாது, எந்த சம்பிரதாயமும் கிடையாது. முதலமைச்சரினுடைய சொந்த விருப்பு வெறுப்பு, வர வேண்டும் என்று நினைத்தால் முதலமைச்சர் வருவார், வர வேண்டாம் என்று நினைத்தால் முதலமைச்சர் வர வேண்டிய அவசியமும் இல்லை. எனவே நீங்க வந்து ஊட்டியில போய் ஓய்வெடுத்ததாகவே வச்சுக்கோமே, உங்களை மாதிரி பொய் சொல்லிட்டு லண்டன்ல போய் அந்நிய செலாவணிக்கான வேலையை செய்தாரா என்ன? இதையெல்லாம் பேசினா இன்னைக்கு அண்ணாமலை என்ன செய்திருக்கிறாருங்கிறத நீண்ட நெடிய விவாதமாக நாம பேச வேண்டி வந்துடும். நீங்க வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறேன்னு சொல்லி லண்டன்ல போய் செய்த வேலையெல்லாம் பட்டியல் போட வேண்டி வந்துடும். எந்த விதமான திரைமறைவு காரியங்களிலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஈடுபடுவதில்லை, வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிறார். நீலகிரியில என்னென்ன நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றாருங்கிறது நேற்று ஊடகங்கள்ல வந்திருக்கு, அரசு குறிப்புகள் வெளியாகி இருக்கு, அரசு குறித்த செய்திகள் எல்லா அச்சு ஊடகங்கள்லயும் காட்சி ஊடகங்கள்லயும் வந்திருக்கு. ஆனாலும் திட்டமிட்டு அவர் ஓய்வுக்காக போனதை போல ஒரு காட்சிப்படுத்துகிற, ஒரு பிம்பப்படுத்துகிற வேலையை அண்ணாமலை செய்யறாருல, இதுதான் அயோக்கியத்தனமான அரசியல்ன்றத அண்ணாமலை தெரிஞ்சே செய்து கொண்டிருக்கிறார்.
மோடி அவர்கள் வரும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் மாதிரி இபிஎஸ் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் ஒன்னாவே சந்திக்க போறாரு, முடிவெடுக்க போறாரு, கடைசி கட்டமா யாரு அதிமுகல யார் பொதுச் செயலாளரா இருக்க போன்ற முடிவே அவங்கதான் எடுக்க போறாங்க, இது ஒரு பரபரப்பான மீட்டிங்கா இருக்கும்னு பேசப்பட்ட நிலைமையில நேற்று மோடி அவர்கள் யாரையுமே சந்திக்கல, அவர் வந்தாரு, அவர் வேலையை பார்த்தாரு, அவர் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இது மட்டும் இல்லாம நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தலைமைக்கே தெரியாம செங்கோட்டையன் அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. இதனால ஒரு பரபரப்பு இருக்கு அப்படின்னு போய் எடப்பாடி அவர்கள் கிட்ட கேட்கும்போது, திமுக இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இடி ரைட் போயிருக்கு, இதை பத்தி எல்லாம் யாருமே கேட்க மாட்டீங்க, ஏன் தொடர்ந்து அதிமுக ஒரு சின்ன விஷயம் வந்தா கேக்குறீங்க அப்படின்னு அதற்கான பதில சொல்லாம திசை மாத்துறாரு தவிர்த்து, ஆமா போனாரு என்கிட்ட சொல்லிட்டு போனாருன்னு சொல்ல மாட்டாரு, இல்ல வழக்கமா அவர் சொல்ற பதில் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல மாட்டாரு. என்ன நடக்குது அதிமுகக்குள்ள? உண்மையிலே செங்கோட்டையன் அவர்கள் தலைமையை மீறி நடத்துறாரா, இல்ல வெளியேற்றப்படுவார் செங்கோட்டையன் ஒரு தகவல் வருது?
இல்ல, அதாவது செங்கோட்டையனுடைய இருப்பே இப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பேராபத்தாக மாறி இருக்கிறது. நீங்க அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நீலகிரிக்கு ஓய்வுக்கு போயிட்டாரு, பிரதமருடைய நிகழ்ச்சியை புறக்கணிச்சிட்டாருன்னு பேசுறாருல. ஆப்போசிஷன் பார்ட்டி என்பது ஒரு ஷேடோ கவர்மெண்ட். ஏன் எதிர்கட்சி தலைவர் அந்த நிகழ்வுல பங்கேற்க வேண்டியதானே? பிரதமர் அலுவலகத்திலிருந்து எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு அழைப்பை அனுப்பி நீங்க பங்கேற்க வேண்டும் என்று சொல்லி இருந்தால் எடப்பாடி பழனிசாமி போகாமல் இருந்திருப்பாரா? அப்ப அந்த காலை ஏன் எடுக்கல பிரதமர் அலுவலகம்னு சொன்னா, இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்க கூடாதுன்னு பிரதமரும் கருதுகிறார், அமித்ஷா உட்பட பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் கருதுகிறார்கள். என்ன கருதுறாங்க அப்போ? அப்ப ஏன் வந்து இந்த முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்கன்னு சொன்னா, எடப்பாடி பழனிசாமி நம்ப தகுந்த ஆள் இல்ல. எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனுக்கு அமலாக்கத்துறையினுடைய நெருக்கடி இருக்கிற காரணத்தால் நாம் மிரட்டியதால் வந்து சேர்ந்தாரே தவிர அவர் மனம் வந்து வந்து சேரவில்லை என்பதை மோடியும் அமித்ஷாவும் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார். அப்போ இதுக்கு என்ன பண்ண முடியும்? வேற யாரையாவது தயார் பண்ணணும் இல்லையா? அந்த தயார்படுத்துகிற வேலையை தான் செங்கோட்டையன் மூலமாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். கொஞ்ச நாளா செங்கோட்டையன் மீது இலைமறை காய்மறையாக விமர்சனங்களை வச்ச எடப்பாடி பழனிசாமி இப்ப விமர்சனங்களை கூட வைப்பதற்கு தெம்பில்லாதவரா இருக்காரு. ஏன்னா எடப்பாடி வந்து ஏதாவது செங்கோட்டையன் பத்தி விமர்சனத்தை வச்சுட்டாருன்னா, செங்கோட்டையன் இதை டெல்லியில சொல்லி ஏதாவது பூதாகரம் ஆயிடுச்சுன்னா மீண்டும் தன்னுடைய மகனுக்கு நெருக்கடிகள் வந்துருங்கிறதுனால செங்கோட்டையன் எது செஞ்சாலும் செஞ்சுட்டு போகட்டும்னு சொல்லி அமைதி காக்கக்கூடிய சூழலுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமி கையில கட்சியும் இல்ல, எடப்பாடி பழனிசாமியால எந்த முடிவையும் எடுக்க முடியல. சோலோ பெர்ஃபார்மன்ஸ் ஆயிருந்து செங்கோட்டையன் சில அதிர்வுகளை அதிமுகவுக்குள்ள ஏற்படுத்திட்டு இருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சந்தேகம்னா, செங்கோட்டையனை நேரடியாக இயக்குவது பாரதிய ஜனதா கட்சி தானா, அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு செங்கோட்டையன் இங்கிருந்து தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறாரா, இவர் அங்கு அவங்களை அணுகிறாரா, அவங்க இவரை அணுகிருக்கிறாங்களாங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருக்கார். ஆனா யதார்த்தமான உண்மை இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்பதற்கு தயாராக இல்லை. இனியும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் தொடர்வதை செங்கோட்டையன் விரும்பல. வெளிப்படையாகவே சட்டப்பேரவையில அதை வெளிப்படுத்துறாரு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னு சொன்னா சபாநாயகருடைய நடவடிக்கைக்கு உள்ளானதுக்கு பிறகு எல்லோரும் வெளியில போறாங்க.
ஆமா.
ஆனா செங்கோட்டையன் போய் வெளியில போயிட்டு திரும்பி வர்றாரு. திரும்பி வந்து சபாநாயகர் சொன்ன உடனே உடனே அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கைவிட்டுட்டு அதை பத்தியே பேசாம கவன ஈர்ப்பு தீர்மானத்துல பேசுறாரு. அதற்கு முன்பு அந்த பதாகைகளை கொடுக்கும் போது கூட எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்து ஒரு அடையாள போராட்டம் நடத்தினா நான் ஏன் அதுல பங்கேற்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலையிலிருந்து தான் அவர் வந்து வெளிப்படுற காட்சிகளை நாம பாக்குறோம். எது எப்படி இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு செங்கோட்டையன் போயிருந்தாரு அணுகி இருக்கிறாருன்னு சொன்னாலும் சரி, பாஜக நேரடியா செங்கோட்டையனை கையில் எடுத்திருக்குன்னு சொன்னாலும் சரி, ஆனா எடப்பாடி பழனிசாமியை தலைமை ஏற்பதற்கு இனி ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்கிற நிலைக்கு செங்கோட்டையன் வந்து விட்டார். அதிமுகவை கபலீகரம் செய்வதா அல்லது அதிமுகவை கைப்பற்றுவதா என்கிற அந்த ஒரு யோசனை தான் செங்கோட்டையன் தரப்புக்கு இருப்பதாகவே தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்க பேட்டி பார்த்தா அப்படி இல்லையே சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆல் is well. Friends படத்துல விஜய் சொல்றாரு பாத்தீங்களா, all is well all is well, அது மாதிரி ஆல் is well, எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்ல. நான் அமித்ஷாவை பார்த்தது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்காக, நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்தது ஜிஎஸ்டி பிரச்சனைக்காக நான் போய் பார்த்தேன். அதை நீங்க இது பண்ணாதீங்க, கூட்டணி முடிவெல்லாம் வந்து எங்களோட பொதுச் செயலாளர் அதாவது எடப்பாடி அவர்கள் எடுப்பாரு, எங்களுக்குள்ள சுமூகமா தான் போயிட்டு இருக்கு, நீங்க தான் பில்டப் பண்றீங்க அப்படின்றாரு. அதிமுகக்குள்ள என்ன நடக்குதுன்னே ஒரு பிக்சரே பண்ண முடியல. இப்படியும் நடக்குது அப்படியும் நடக்குது, கடைசியில முட்டு கொடுத்து முடிச்சிடுறாங்க.
இதுக்கு மிக முக்கியமான காரணமே யாருக்குமே முதுகெலும்பு இல்லைங்கிறது தான். ஒரு குறைஞ்சபட்ச நேர்மையும் ஒரு குறைந்தபட்ச துணிச்சலும் அரசியல்ல கட்டாயம் கடைபிடிக்கணும். அந்த குறைந்தபட்சம்னு நான் சொன்ன ரெண்டு செய்தி இருக்குல்ல, ஒண்ணு நேர்மை, இன்னொன்னு துணிச்சல். இது ரெண்டுமே அதிமுக இருக்கிற ஒருவருக்கு கூட இல்லை அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நடவடிக்கையை உணர்த்துது.
ஆமா.
இது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கும் இது பொருந்தும். KC Palaniswami பாருங்க, பாஜகவிலிருந்து கூட்டணிக்கான நெருக்கடிக்கு அதிமுக ஆட்படக்கூடாது, பாஜகவினுடைய கைப்பாவையாக அதிமுக மாறக்கூடாது, இதுதானே அவருடைய குரலாக இருந்துச்சு.
ஆமா.
அதனாலதானே KC பழனிசாமியை கட்சியை விட்டு நீக்குனாங்க. கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து நீக்குனாங்கல்ல. இன்னைக்கு அதே நிர்மலா சீதாராமனை போய் பாஜக விவகாரத்துல தலையிட்டு அதிமுக விவகாரத்துல பேசுறதுக்காக போய் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப பார்த்துட்டு வந்த பிறகு இது வரைக்கும் எதுக்காக சந்திச்சோன்றதையே சொல்லலையே. தினந்தோறும் மீடியாக்கள்ல வருவாரு, ஏதாவது ஒரு ஊடகத்துல பேசிட்டு இருப்பாரு. நிர்மலா சீதாராமன் அம்மையாரை சந்திச்சுட்டு வந்த பிறகு ஊடக நேர்காணல்கள்ல தோன்றுவதில்லை. நானே பல நேரங்கள்ல சொல்லியிருக்கேன், எம்ஜிஆரினுடைய செல்லப்பிள்ளை அதிமுகவுடைய நலன் விரும்பிகளில் ஒருவர்னு. ஆனா இப்படிப்பட்ட வேலையை செஞ்ச பிறகு இப்ப ஊடகங்களுக்கே தலை காட்டாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு ஒரு பயணத்தை மேற்கொள்றாரு. திடீர்னு போறாரு டெல்லிக்கு, யாருக்கிட்டையுமே சொல்லல. ஏன் சார் டெல்லிக்கு வந்திருக்கீங்கன்னு பத்திரிகையாளர் கேட்டா, கட்டடம் கட்டிருக்கோம், அதை பாக்குறதுக்காக வந்திருக்கேன்றாரு. சாயங்காலம் அமித்ஷாவை பாத்துறாரு. மறுநாள் காலையில பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, இது ஒரு சாதாரண சந்திப்பு தான், நான் வந்து தமிழ்நாட்டினுடைய நலனுக்காகத்தான் சந்திக்க போனேன், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து பேசுறதுக்கு போனேன். அப்ப ஏன் சார் நீங்க காலையில பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது இதை சொல்லலாம்ல? உங்களுக்கு துணிச்சலும் நேர்மையும் இருந்திருந்தா நீங்க இதை சொல்லணும்ல.
ஆமா.
ஆனா அதை சொல்லல. அதே மாதிரிதான் என்ன பண்றாரு செங்கோட்டையனும் இதே வேலையை செய்யறாரு. போய் சந்திக்கிறாரு. போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகு எதுவுமே ஊடகங்கள்ல பேச மாட்டேன்றாரு. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நெருக்கடி ரொம்ப அதிகமானதுக்கு பிறகு ஒரு காரணத்தை சொல்றாரு. காரணத்தை சொல்லிட்டு இதுக்காகத்தான் நான் போய் பார்த்தேன். அப்போ இத்தனை நாளா இப்ப ஜிஎஸ்டி விவகாரத்துக்காக போய் பார்த்தேன்னு அவர் சொல்றாரு இல்லையா? ஜிஎஸ்டி விவகாரம் நேத்து தொடங்கி இன்னைக்கு வந்திருக்கிற பிரச்சனையா? எத்தனை நாட்களாக இருக்கு? இவர் அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக எவ்வளவு காலத்துக்கு தொடர்ந்துகிட்டு இருக்காரு? இவ்வளவு நாளா பார்க்காதவர், இவ்வளவு நாளா பேசாதவர் திடீரென இப்ப பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்படியெல்லாம் நீங்க வந்து இவர்களுடைய நடவடிக்கையை பாத்தீங்கன்னா, இவர்கள் எல்லோருமே திருடர்களை போல அந்த தலையில் துண்டு போட்டுக்கிட்டு ராத்திரியில ஆடு திருடுறதுக்கு வருவாங்கல்ல கிராமப்புறங்கள்ல, அது போன்ற நடவடிக்கையை அரசியலை செயல்படுத்துபவர்களாகவே இவர்கள் வெளிப்படுகிறார்கள். ஒரு திரைமறைவு பேரத்தை நடத்துபவர்களாகவே வெளிப்படுகிறார்கள். திரைமறைவு அரசியலுக்கு இவர்களை உட்படுத்தி கொண்டு அந்த கட்சியையும் அவமானப்படுத்தி அம்பலப்படுத்துகிற வேலையை இவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனா உண்மையிலேயே அதிமுக தொண்டன் வெளியில் சொல்ல முடியாத வேதனையில இருக்கான். தான் கட்சிக்கு யாரெல்லாம் அடையாளங்கள்னு நினைச்சானோ அவன் பூரா நான் சொன்னது மாதிரி ராத்திரியில ஆடு திருடுறவன் மாதிரியே திருட்டுல போயிட்டு இருட்டுல போயிட்டு இருட்டுல திரும்பி வர்றாங்க. இவர்களுடைய அணுகுமுறை வெளிப்படைத்தன்மையோடு இல்ல. கட்சிக்காரங்களுக்கும் தகவலை சொல்றது இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன அந்த கட்சிக்குள்ள நடக்கிறதுன்னு சொல்றது இல்ல. ஆனா பேசுறது மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ இவர்கள் மட்டும்தான் கொள்கை கோட்பாடுகளோடு இருப்பதை போல, இவர்களுக்கு மட்டும்தான் துணிச்சலும் திராணியும் இருப்பதை போல, எதிர்முகாமில் இருக்கிற தமிழ்நாடு அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ரொம்ப ஏளனமாக பேசுவது, ஏளனமாக சிரிப்பது.
சொல்லுங்க.
நீங்க அவங்களெல்லாம் பார்த்து பேசுறதுக்கு ஏதாவது யோகிதை இருக்கா உங்களுக்கு? குறைஞ்சபட்சம் அவங்கள பார்த்து விரல் நீட்டுவதற்கு முன்பாக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பாங்கிறத யோசிக்கிறீங்களா? அந்த அறிவு கூட இல்லாமல் தான் அதிமுகவை படுகொலியில் தள்ளுகிற வேலையை எல்லோரும் சேர்ந்து செய்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இவ்ளோ நேரம் ரொம்ப தெளிவா எங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கி சொன்னீங்க. பாப்போம், நம்ம பொறுத்து இருந்து எந்தெந்த இதுல என்னென்ன பிரச்சனை நடக்குது. ஏன்னா அதிமுகல நடக்கிற பிரச்சனை யாராலுமே ஃப்ரேம் பண்ண முடியல. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தலைமை அதிமுகல யாரு தலைமையா இருக்காங்கன்னா டெல்லி தலைமை என்ன முடிவு பண்ண போது நம்மளுக்கு தெரியல. களம் எப்படி இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்க நேரத்துக்கு கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.